வணக்கம் நண்பர்களே, Astroviz சேனலில் உங்களை வரவேற்கிறேன். உங்களோட முழு வாழ்க்கை ஜாதகம் பெற astro.viztamil@gmail.com என்ற இமெயில் முகவரிக்கு உங்களோட பெயர், பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர், தாய் தந்தை பெயர்களை அனுப்பி வைக்கவும். நீங்கள் அனுப்பும் தகவல்கள் சரியான தகவல்களாக இருக்கட்டும். சுமார் 60 முதல் 70 பக்கங்கள் கொண்ட உங்களோட தனிப்பட்ட முழு வாழ்க்கை ஜாதகம் தமிழ் அல்லது இங்கிலீஷில் உங்களுக்கு PDF வடிவில் அனுப்பி வைக்கப்படும். 2065 2070 வருஷம் வரைக்கும் உங்களோட தசா புத்தி, படிப்பு, வேலை, திருமணம், வியாபாரம், தொழில், பிள்ளைகள், பரிகாரங்கள், போக வேண்டிய கோவில்கள் என எல்லா விவரங்களும் மிக எளிமையாக புரியும்படி இருக்குங்க. நீங்களே உங்களோட வாழ்க்கை ஜாதகத்தை படித்து தெரிந்து கொள்ளலாம். இதற்கு குறைவான கட்டணம் அப்படின்றது இருக்கு. என்னுடைய மெயில் ஐடி இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரங்க, நண்பர்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். உங்களுடைய முழு வாழ்க்கை ஜாதகத்தை வாட்ஸ்அப் மூலமாக பெற ஸ்க்ரீனில் தெரிகிற என்னுடைய பர்சனல் நம்பர் 9840182592 இந்த நம்பருக்கு உங்களுடைய டீட்டெயில்ஸ் அனுப்புங்க. வாட்ஸ்அப் மூலமாகவே உங்களுடைய முழு வாழ்க்கை ஜாதகத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். வணக்கம் நண்பர்களை, Astroviz சேனலில் உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி நாம் பார்க்க போகிற பதிவு, நெருப்பு நதியில் நீந்திய தனுசு என்னதான் நடக்குது இப்போ, கோடீஸ்வர யோகம் எப்போ வரும், இதுதான் கேள்விங்க. இறை நம்பிக்கையால் எதையும் சாதிக்கும் தனுசு ராசி நண்பர்களே, ஃபைனலி 6ஆம் இடத்து குரு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதம் 9ஆம் தேதி வக்ர நிலை பெறப்போகிறார். ஏதோ நினைக்க ஏதோ நடக்கும், நடப்பதெல்லாம் நன்மைக்கே, இதுவும் கடந்து போகணும். பல வருஷம் காலங்களாக பல இன்னல்களை சந்தித்து மலை போல கஷ்டங்களை கடந்து உண்மையிலேயே நெருப்பு நதியில் நீந்தி கரை சேர்ந்த தனுசு ராசி நண்பர்களே, உங்களோட எல்லா விதமான கஷ்டங்களும் கவலைகளும் தீருங்க. வாழ்க்கையில் முன்னேறி போய்கொண்டே இருக்கும்போது சில ஸ்பீட் பிரேக்கர்ஸ் வரும் இல்லையா, அந்த மாதிரி தான் கடந்த மே மாதத்தில் குரு பயிற்சி நடந்தது. சில பல தடங்கல்கள், பிரச்சனைகள் குரு பகவான் கொடுத்தாரு. ஆனாலும் ஓகே தாங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் சந்தித்த மிகப்பெரிய வாழ்க்கை போராட்டம் எல்லாம் உங்களை சந்திச்சிருக்காது. ஆனால் பக்குவப்படுத்திருக்கோங்க. ஆனால் சந்தோஷம் சைக்கிளில் வந்தால் கஷ்டம் கண்டெய்னரில் வர்ற மாதிரி 6 மாதம் கொஞ்சம் நல்லா இருந்தால் ஒரு வருஷம் பாடாய்ப்படுத்துது அப்படின்ற பிரச்சனைகளும் இருக்க தான் செய்து. கிரகநிலைகள் அப்படி தான் அமையும் செய்து. ஆனால் அதே கிரகநிலைகள் இருந்தாலும் பல தனுசு ராசி நண்பர்கள் பழைய கஷ்டங்களில் இருந்து விடுபட்டு நல்ல நிலையில் இருப்பதை நாம் பார்த்துட்டு தாங்க இருக்கோம். ஒரு விஷயம் புரிஞ்சுக்கங்க, இது எல்லாமே ஒரு பரீட்சை தாங்க.
இது என்ன வேறுபாடு அப்படின்னு நான் சொல்லலை, முருக பக்தர் வாரியார் சுவாமிகள் சொன்னதை பார்க்கலாங்க. ஒரு விஷயம், சோதனை அதிகமாக இருந்தால் சுகம் பெரிய அளவில் வரப்போகிறது என்பது அர்த்தம். உண்மையான பக்தரை தான் இறைவன் சோதிப்பான். திருடர்களை அவங்களோட இஷ்டத்துக்கு விட்டுட்டு தண்டனைக்கு ஆளாக்குவான். பக்தர்களை பரமன் சோதித்து இறுதியில் சிறந்த அருள் வழங்கியதாக நமது புராணங்களில் உள்ளது. இது நான் சொல்லலைங்க, பரம முருக பக்தனான வாரியார் சுவாமிகள் சொன்னது. இதுதான் பல பல தனுசு ராசி நண்பர்களுக்கு கடந்த ஏழரை சனி காலகட்டத்தில் நடந்ததுங்க. பல சோதனைகளை அனுபவித்து கஷ்டத்தை அனுபவிச்சாங்க. முதலில் இந்த கஷ்டங்களாலேயே மனம் மறுத்து போய் பக்குவம் அடைஞ்சது. பக்குவம் வந்த பின் யார் நல்லவன், யார் கெட்டவன், யார் நண்பன், யார் துரோகி அப்படின்னு தெரிஞ்சுதுங்க. காலம் மாறிடுச்சு, கிரக நிலைகள் மாறிடுச்சு, நிலையும் மாறிடுச்சு, வசதி வாய்ப்புகள் வந்துச்சு. பக்குவம் வந்த பின் கைக்கு வந்த லாபம் தலைமுறைக்கும் தொடர்ந்து வருங்க. எதையுமே மனம் அமைதியாக வரவேற்றது. சோதனைகளின் பலனாக கிடைத்த அனுபவம் அடக்கத்தையும் பணிவையும் தந்தது. சோதிக்கப்பட்ட மனிதன் பிறகு பலருடைய மரியாதைக்கு உரியவனாகிறான். அதுக்கு காலமும் கிரக நிலைகளும் துணையாக இருந்தால் மட்டுமே நடக்குங்க. அடுத்த 4 மாசத்துக்கு குரு பகவான் வக்ர நிலையில் இருக்க போகிறார். நல்ல மாற்றங்கள் உங்களோட வாழ்க்கையில் நிகழும். நீங்கள் நம்பணும் ஆக்சுவலாக, அவ்வளோதாங்க. உடல் ஆரோக்கிய ரீதியில் முன்னேற்றங்கள் நிச்சயமாக இருக்குங்க. கடன் பிரச்சனைகள் தீரும். எதிரிகள் கிட்ட கூட வரமாட்டாங்க. நம்ம கிட்ட வரது கூட யோசிப்பாங்க. அந்த மாதிரியான சூழல் உங்களுக்கு உருவாகும். ஸோ நோய் இல்லை, பயம் இல்லை, துன்பம் இல்லை. இலக்கு மட்டும் சரியாக இருந்து உங்களோட முழு முயற்சியை தந்தீங்க அப்படின்னா பல வெற்றிகள் உங்களோட காலடியில் இருக்குங்க. உடம்பு சரியாக இருந்தால் மனது சரியாக இருக்கும். மனசு சரியாக இருந்தால் மட்டும்தான் இந்த பிரபஞ்சத்தோட தொடர்பு நமக்கு சிறப்பாக இருக்குங்க. உதாரணமாக மொபைல் ஃபோன் உடம்புன்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் நெட்வொர்க்கு மனசு அப்படின்னு வச்சுக்கோங்களேன், மொபைல் டவரு இந்த சேட்டலைட்டு பிரபஞ்சம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். மொபைல் ஒர்க் ஆகலை, மொபைல் ரிப்பேரில் இருக்குன்னா நெட்வொர்க்கு கனெக்ட் ஆகுமா? அந்த மாதிரி தாங்க. உடம்பு சரியாக இருந்துச்சுன்னா பிரபஞ்சத்தை நாம் ஈஸியாக தொடர்பு கொள்ளலாம். அதுக்கு மனது உதவும். மனது பார்த்திங்கன்னா என்ன பண்ணுன்னா பிரபஞ்சத்தோட தொடர்பை விரிவுபடுத்துங்க. சனி குரு வக்கிரம் தனுசு ராசிக்கு அற்புதமான பலன்களை தரும். அடுத்தடுத்த வருஷம் வரக்கூடிய விஷயங்கள் எல்லாமே சூப்பராக இருக்கும். அடுத்த வருஷம் மே மாதம் குரு பகவான் தனுசு ராசிக்கு ஸ்ட்ரைட்டாக 7ஆம் வீட்டுக்கு பயிற்சி ஆகிறார். செம சூப்பராக இருக்குங்க. 7ஆம் பார்வையாகவும் பார்ப்பார். அதாவது திரிகோணத்திலிருந்து பார்ப்பார். அதை அற்புத பலன் சொல்கிறதா இல்லை அதுக்கு மேலே எதனா வார்த்தை இருந்துச்சுன்னா சொல்லலாங்க. அந்த மாதிரியான பலன்களை குரு பகவான் தரப்போகிறார்.
அடுத்தடுத்து சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சியும் அடுத்த வருஷத்தில் நடக்கிருக்குங்க. ரொம்ப அற்புதமாக இருக்குங்க. 100க்கு 100 மார்க்கு தனுசு ராசிக்கு கொடுக்கலாம். அந்த அளவுக்கு மிக அற்புதமாக இருக்கும். அதை பற்றி நம்ம லேட்டராக பார்க்கலாம். இப்போ இருக்கிற கிரகநிலைகள் படி புதன் வந்து உச்சத்தில் இருக்கார். அதுவும் 10ஆம் வீட்டில் இருக்கார். 10ஆம் வீட்டில் ஒரு பாவியாவது இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் உச்சம் பெற்ற கிரகமே கோச்சாரத்தில் இருக்குது. தொழில் சிறப்பாக இருக்குங்க. வீடு மாற்றம், ஊர் மாற்றம், நாடு மாற்றம் அப்படின்றது ஏற்படலாம். ப்ரமோஷன், டிரான்ஸ்ஃபர் ஏற்படலாம். ரொம்ப சட்டனாக நீங்கள் திங்க் பண்ணாலும் ரொம்ப நல்ல பெரிய மாற்றங்கள் உங்களுக்கு கிடைக்குங்க. இதை தொடர்ந்து வரும் 6ஆம் தேதி, அதாவது வரும் சண்டே, புதன் பகவான் துலாம் ராசிக்கு பயிற்சி ஆகிறார். ஆல்ரெடி சுக்கிரன் வந்து துலாமில் இருக்கார். புதன் சுக்கிரனோடு சேரும்போது புத சுக்கிர யோகத்தை உருவாக்குகிறார். ரியல் எஸ்டேட்டு, பூமி, வீடு, வாகனம் மூலம் எதிர்பாராத தனலாபம் அப்படின்றது இருக்குங்க. இடம், நிலம் வாங்கி விற்பவருக்கு அற்புதமான காலகட்டமாக இருக்கும். அதில் நிறைய லாபத்தை நீங்கள் பெறலாம். உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு வேலை கிடைக்கும். குடும்பத்தாரின் தேவைகள் பூர்த்தியாகும். வீட்டுக்கு தேவையான விலை உயர்ந்த பொருட்கள் வாங்கும் முயற்சி கை கொடுங்க. பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு புதிய முயற்சிகளில் வெற்றி நிச்சயம் கிடைக்கும். புதுசாக தொழில் செய்யலாம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கையில் பாதி காசு தான் இருக்கே அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கீங்க. என்கிட்ட 5 லட்ச ரூபா வேணும், வெறும் 2.5 லட்ச ரூபா இருக்குது, 2 லட்ச ரூபா தான் இருக்குன்னா ஒரு புது பார்ட்னர் வருவார். அந்த பார்ட்னர்ஷிப்ஸ் தொழில் வந்து உங்களுக்கு செட் ஆகும். முக்கியமாக எந்த காரணத்தை கொண்டும் இந்த காலகட்டத்தில் பெரிய அளவிலான கடன் வாங்குவதோ அல்லது பெரிய அமௌண்ட்டு கடனாக கொடுப்பதோ கூடாதுங்க. அது பார்த்துக்கோங்க. இந்த அக்ரிமெண்ட் போடுறது, நான் முன்னாடி போய் சைன் போடுறேன் அப்படின்றது, என் ஃப்ரெண்டு தான் அப்படின்றது, அதெல்லாம் வச்சுக்கவே வச்சுக்காதீங்க. அதனால் பிரச்சனைகள், எதிரிகள் உங்களுக்கு உருவாக வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. ஸோ இந்த விஷயத்தில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக நீங்கள் நிச்சயமாக இருக்கணும். இப்போ உங்களுக்கு டைம் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக ஒர்க் அவுட் ஆகுது. இருந்தாலும் இதில் பார்த்துக்கணும். கிரகநிலைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அருமையாக சப்போர்ட் பண்ணுதுங்க. நீங்களும் உங்களுடைய பங்குக்கு உங்களுடைய எஃபெக்டை நீங்கள் கரெக்டாக கொடுத்தீங்கன்னா அருமையாக செட் ஆகும். கெட்ட பழக்க வழக்கங்கள் இருந்தால் அதை ஃபஸ்ட்டு குறைக்க ஆரம்பிச்சுக்கோங்க. இன்னிலேருந்தே செய்யுங்க. அடுத்தடுத்து அதை தவிர்க்க ஆரம்பிச்சிடுங்க. நல்ல பழக்க வழக்கங்களை இப்போதுலேருந்தே தொடர ஆரம்பிச்சிடுங்க. அடுத்தடுத்து அதை ஒரு பழக்கமாக வச்சுக்கோங்க. ஜனவரி 1ஆம் தேதி தான் ஜிம்முக்கு போவேன் அப்படின்னு சொல்கிறவங்க பணம் கட்டிட்டு பிப்ரவரி 2ஆம் தேதி வீட்டுக்கு வந்துடுவாங்க. ஜனவரி 1ஆம் தேதியிலேருந்து குடிக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்கிறவங்க ஜனவரி 14ஆம் தேதி குடிக்க ஆரம்பிச்சிடுவாங்க. அந்த மாதிரி தான் எல்லா கெட்ட விஷயங்களும் கெட்ட பழக்கங்களும். அதை ஏன் அன்றைக்கி ஜனவரி 1ஆம் தேதிக்கு நம்ம தள்ளி போடணும்? இன்னும் 3 மாதம் இருக்குது, இப்போவே தொடர ஆரம்பிச்சிருங்க. அப்போ ஜனவரி 1ஆம் தேதி உங்களுக்கு ரொம்ப ஆப்டாக ரொம்ப கரெக்டாக இருக்கும். நீங்கள் எந்த அந்த 1ஆம் தேதி எந்த ரெசல்யூஷன் எடுத்தாலும் அது உங்களுக்கு கரெக்டாக அமையும் இல்லையா? அன்றைக்கி வந்து ஜனவரி 1ஆம் தேதி தான் செய்வேன்ட்டு என்னங்க இருக்குது? உங்கள் உடம்பை நீங்கள் பார்த்துக்கணும். எவ்வளோ பிரச்சனைகள் உடம்புல வருது இல்லையா? இப்போது டைம் ரொம்ப கரெக்டாக இருக்குது, டைம் ரொம்ப ஆப்டாக இருக்குது. குரு வந்துட்டு பார்த்திங்கன்னா வக்ர நிலை அடைஞ்சிட்டாரு. இத்தனை நாளாக உடம்புல பிரச்சனை இருந்ததெல்லாம் தீரப்போகுது. இன்னும் அடுத்தடுத்து வரக்கூடிய பயிற்சிகள் ரொம்ப நல்லா இருக்குது. அதனால் இப்போத்துலேருந்தே உங்கள் உடம்பை பாதுகாத்துட்டுக்கு அப்படின்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், உடம்பு நல்லா இருந்துச்சுன்னா மனசு நல்லாயிருக்கும். மனசு நல்லா இருந்துச்சுன்னா நமக்கு இந்த பிரபஞ்சத்தோட கான்டாக்ட் கிடைக்கும். ஸோ பார்த்துக்கோங்க. அதனால் எது செஞ்சாலும் இப்போவே ஸ்டார்ட் பண்ணிவிடுங்க. நல்ல விஷயம் எது செஞ்சாலும் இப்போவே ஸ்டார்ட் பண்ணிவிடுங்க. கெட்ட விஷயத்தை எது நான் வந்து தொலைக்கணும் விடணும்னு நினைக்கிறீங்களோ அதையும் இப்போவே ஸ்டார்ட் பண்ணிவிடுங்க. கரெக்டாக அமையுங்க. சரி சகோ, நீங்கள் சொன்ன மாதிரி நெருப்பு கடலை நீந்தி தான் வந்தேன், நெருப்பு நதியை தாண்டி தான் வந்தேன், ஆனால் இன்னும் என் பிரச்சனை தீரலையே அப்படின்னு சொன்னால் நிச்சயம் பிரச்சனைகள் 4 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த பிரச்சனைகள் இருக்காதுங்க. அது உண்மை. ஆனாலும் பிரச்சனைகள் இருக்குன்னா சின்னதாக ஒரு கேள்வி கேட்குறேன் பாருங்களேன். 2019 இல்லை 2018 இந்த பதிவை பார்க்கிற தனுசு ராசி நண்பர்கள் தீபாவளி பண்டிகையை எப்படி பார்த்தீங்க, எப்படி கொண்டாடினீங்க, இப்போ வரக்கூடிய தீபாவளியை எப்படி பார்க்க போகிறீங்க அப்படின்னு சொல்லுங்கள். So simple. But உண்மையாக கமெண்ட் பாக்ஸில் மனசாட்சியோடு கமெண்ட் பண்ணுங்கள். 2018-19 உங்கள் வீட்டுக்காரம்மாவுக்கு குழந்தைங்களுக்கு ட்ரெஸ் எடுத்து கொடுக்க கூட கையில் காசு இருந்திருக்காது. பட்டாசு வாங்கி தர நிலைமை கூட உங்களுக்கு இருந்திருக்காது. அட ட்ரெஸ்ஸு பட்டாசெல்லாம் கூட விட்டுருங்க, தீபாவளியை நீங்கள் எதுவுமே இல்லாத ஒரு மன நிம்மதியோடு கொண்டாடினீங்களா? ஆனால் இப்போது இந்த மாதம் தீபாவளி அதே நிலைமை தான் இப்போவும் இருக்கா? மனசாட்சியோடு சொல்லுங்கள் பார்க்கலாம், கமெண்ட் பண்ணுங்கள். நிச்சயமாக அந்த கால நிலைமை இப்போ இருக்காதுங்க. இன்னும் இருக்குது, ஆனால் பெருசாக இல்லைன்னாலும் கஷ்டம், கடன் பிரச்சனை, மனக்குழப்பம், சொத்து பிரச்சனை, குடும்பத்தில் பிரச்சனை, வேலை தொழில் பிரச்சனை இருக்குது அப்படின்னா நீங்கள் உங்களோட முழு வாழ்க்கை ஜாதகத்தை கண்டிப்பாக பார்க்கணுங்க. இதை நீங்கள் முக்கியமான விஷயமா எடுத்துக்கிறீங்களோ அல்லது விளம்பரம்னு எடுத்துக்கிறீங்களோ அது எப்படி வேணாலும் நீங்கள் எடுத்துக்கோங்க. ஆனால் அதை செஞ்சால் தான் உங்களுக்கு தீர்வு அப்படின்றது கிடைக்குங்க. இப்போ வயிறு வலி வயிறு வலின்னு இப்போ சொல்லி பல டாக்டர்கிட்ட போயிட்டு இல்லை பல மெடிக்கல் ஷாப்பில் போயிட்டு மாத்திரை வாங்கி சாப்பிட்டு ரொம்ப நாளாக சாப்பிட்டுங்கிறீங்க. ஆனால் அந்த வயிறு வலி பிரச்சனை தீரவே இல்லைன்னா ஸ்கேன் எடுத்து தான் பார்க்கணும். அப்போ தான் அதில் என்ன எக்ஸாக்டாக பிரச்சனை இருக்குன்னு தெரியும், அதுக்கான ட்ரீட்மெண்ட் அதுக்கான சொல்யூஷன் தெரியுங்க.
ஸோ அதை பார்த்துக்கோங்க. எதுவாக இருந்தாலும் ஜாதகம் தாங்க பேசும். எதுவாக இருந்தாலும் ஜாதகம் தான் பேசும். உங்களோட கம்ப்ளீட் டீட்டெயில் அந்த ஜாதக புத்தகத்தில் இருக்கும். அது உங்களுக்கு எடுக்கிறீங்களோ, உங்கள் குடும்பத்தில் வேறு யாருக்குன்னா எடுக்கிறீங்களோ, உங்கள் மகளுக்கோ மகனுக்கோ எடுக்கிறீங்களோ, கம்ப்ளீட் டீட்டெயில் அதில் இருக்குங்க. அதை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ ஓகே, எனிவே நண்பர்கள், இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த பதிவை லைக் பண்ணுங்கள். இந்த பதிவை உங்கள் நண்பர்களுக்கும் ரிலேட்டிவ்ஸ்க்கும் வாட்ஸ்அப் ஃபேஸ்புக் மூலமாக ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் என்கிட்ட ஏதாவது சொல்லணும்னு நினச்சினா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய முழு வாழ்க்கை ஜாதகம் பெற astro.viztamil@gmail.com அப்படின்ற முகவரிக்கு உங்களுடைய பெயர், பிறந்த நாள், பிறந்த நேரம், பிறந்த ஊர், தாய் தந்தை பெயர் இதை அனுப்பி வைங்க. வாட்ஸ்அப் மூலமாக உங்களுடைய முழு வாழ்க்கை ஜாதகம் பெற ஸ்க்ரீனில் தெரிகிற என்னுடைய நம்பர் 9840182592 இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இதுவரையில் நம்மளுடைய ஆஸ்ட்ரோவிஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் ப்ளீஸ் ஆஸ்ட்ரோவிஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனும் கிளிக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ப்ளீஸ். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். Thank you.